நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பனையூரில் தாங்க இருக்கோம். இந்த பனையூரில் வந்து பிரதானமாக மூக்கணாங்கயிறு மற்றும் குழந்தைகள் தொட்டில் கயிறு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எப்படி தயாரிக்கிறாங்க, எந்த முறையில் தயாரிக்கிறாங்கிறத நம்ம அந்த கம்பெனி உரிமையாளர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து நூல்கண்டு வந்து வச்சுருக்காங்க, அதான் பார்த்துட்ருக்கோம். இந்த நூலை பயன்படுத்தி தான் பெரிய லெவலில் வந்து கயிறு வந்து செய்ய போகிறாங்க. இப்போ கயிறு பட்டறையில் எப்படிலாம் கயிறு பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெவல் இது. செகண்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூலை வந்து பிரிச்சிருக்காங்க. 1 2 3 4 5 ஒரு 6 ஒரு லைனாக எடுத்து இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து எங்க போகுது அப்படின்னா அப்படியே இந்த சைடில் வந்து கொடி மாதிரி கயிறு கட்டியிருக்காங்க. இதுகளில் தான் வச்சு நேராக கொண்டு வந்து இங்கே கொண்டு வராங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் வந்து அந்த கயிறு செய்கிறாங்க. 1 2 3 4 5 6, இப்போ 6 இது சேர்ந்து தான் கயிறாக உருவாக போகுது. இப்போ அண்ணே வந்து அந்த லெவல் வந்து எவ்வளோ நீளம் இருக்குமோ அதை கொண்டு போக போகிறாங்க. ஒருத்தர் அந்த பக்கம் கொண்டு போனாலும் இன்னொருத்தர் வந்து இந்த எட்ஜில் வந்து இதை கனெக்ட் பண்ணுறாரு. ஃபுல் வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் அற்புதமாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். இங்கே மொத்தம் எத்தனை பட்டறைண்ணே இருக்கும்?
ஒரு 100 பட்டறை.
80லேருந்து 100 பட்டறைகள் இருக்கும். காலைல எத்தனை மணிக்கு வேலையை ஆரம்பிப்பீங்க?
காலைல 6 மணிக்கு வந்துருச்சு.
6 to
6 to மதியம் ஒரு 12 மணி 1 மணி வேலை பார்க்கறத
2 மணி.
ஆமாம், சரக்கு இருக்க வரைக்கும் வேலை பார்ப்பீங்க.
ஆமாம்.
ஆனால் டெய்லி இருக்கும்.
வேலை இருக்கும், மழை பெஞ்சா இருக்காது. மற்ற நாள் எல்லா நாளும் வேலை இருக்கும்.
ம். பனி வந்து ரொம்ப பிரச்சனை உண்டுமா?
அதெல்லாம் சீசன் இதுதான், பொங்கல் சீசன் தான் இது.
மழை தான். ம்.
மழை பெஞ்சா
தீபாவளி முடிஞ்சோன்னே எங்களுக்கு சீசன் தான்.
ம்.
ஆனால் பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு மாடுக்கு, மொட்டை மாட்டுக்கு, காளை மாட்டுக்கு
ஆ.
கலர் கலரா அதை காட்டி இன்னும் ஒரு அடுத்த மாசம் இருந்தீங்கன்னா இதை காட்டி கலர் கலரா அனைத்து
இதை காட்டி நீங்க இப்போ கார்த்தியல் பிறந்துச்சுன்னா நீங்க வந்தீங்கன்னு வச்சுங்க, கலர் கலரா இருக்கும் நூல்.
ம்.
கார்த்திகை மார்கழியில நல்லா சீசன் மாதிரி தொட்டில் கட்டை, பால் வண்டி பால் கட்டுறது, ரோடு லாரி
கார்த்தியல் மார்கழியில வந்து ஃபுல்லா இருக்கும். காலைல 6 to தொட்டி கயிறு, லோடு கயிறு, சார கயிறு.
இப்போ வந்து நீங்க ஒரு 3 இது மட்டும் ஓடுற மாதிரி பிளான் பண்றீங்களா? 2 இது மட்டும் ஓடுற மாதிரி பிளான் பண்றீங்களா?
12 இருந்து 6 ஆக்குறது.
ஓ, 12 முதல் 6 ஆக்கிடுவீங்க.
ஆமா, அது 6 இங்க கொண்டு வந்து ஒண்ணா ஆக்கிடுவோம். அங்க முடிச்சுட்டு பழைய இங்க வந்தாலும் இங்க இருந்து 6 ஒண்ணாயிரும். அங்க 6 இங்க வந்து 6 ஒண்ணாக்கிடுவாங்க.
ம். ம்.
இங்க வந்து சிங்கிளா இருக்கிறத வந்து ப்ராசஸ் பண்றாங்க, அதான் பார்த்துட்டு இருக்கோம். நீளம் ரொம்ப பெருசு. இது எத்தனை அடி நீளம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
6க்கு மேல வருது.
40 மீட்ரு வந்து செய்யறாங்க.
ஆமா.
ஆனா நீங்க கட் பண்ணிடுவீங்களோ சுத்தும் போது?
இல்ல இல்ல, கட் பண்ண மாட்டோம். அப்படியே நீளம் அப்படியே அனுப்புவோம்.
40 மீட்டர் நீளமே தயார் பண்ணுவாங்க.
அவங்க தேவைன்னு கடையில கட் பண்ணிக்குவோம்.
இந்த ஸ்டார்டிங்ல இருந்து அந்த எட்ஜி வரைக்கும் 40 மீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூணா மாத்துனதை வந்து இங்க கொண்டு வந்து கட்டிடுறாங்க.
இங்க வந்து அந்த ஆரம்
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து சின்னதா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெரிய வீல் மிஷின் இருக்கும். இது சின்ன மேனுவல் மிஷின் தான், அதுவும் மேனுவல் மிஷின் தான். இந்த ரெண்டு மிஷின் வந்து அடுத்த லெவலுக்கு வந்துடும். ஃபர்ஸ்ட் லெவலில் தான் அன்னை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய வீலை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் லெவல் வந்து இதில் வரும். இதுலயே வந்து என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் லெவல் முடிஞ்ச கயிறு அதான் பார்க்குறோம்.
கோயில்களுக்கு தேர் இழுக்கிறாங்க, அதுக்கு வடம் மஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் விற்கலாம்.
ஆமா. ஆ ஆ ஆ
மெயினா நாட்டுக்குள்ள அனைத்து பொருளும் இங்க கிடைக்கும்.
ஆ.
கடையில்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொதல் வந்து ஒரு மீடியமான சைஸ் வந்து கயிறுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அடுத்த லெவல் கனம் உள்ள நூல் கயிறு வந்து ரெடி பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து பண்டல் வந்து சின்னதாக இருந்திருக்கும் எண்ணிக்கை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 பண்டல், ஐ மீன் 13 நூலை சேர்ந்தது ஒரு நாட்டுன்னு கொண்டு போகிறாங்க. இப்போ அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்காதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பண்டலோட எண்ணிக்கையும் ப்ளஸ் வந்து இந்த நூலோட கனமும் இருக்கும். முத போன நூல் வந்து கனம் கம்மி அப்படின்னாங்க. இது கொஞ்சம் கனமும் கூட, கவுண்டிங்கும் கூட. ஸோ வந்து கனமாக இருக்கும் கயிறு அப்படின்னு சொன்னாங்க. இது கனத்தோட வந்து இவங்களுக்கு வெயிட் கணக்கு தான், இவ்வளோ வெயிட்ல நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எவ்வளோ கனத்துல வேணும்னு சொல்றாங்களோ அவ்வளவுக்கும் எத்தனை எண்ணிக்கை வேணுன்றதும் அதுக்கேற்றாப்புல வேலை பார்ப்பாங்க. இவங்க காலையில 5 மணில இருந்து மதியம் 3-4 மணி வரைக்கும் வேலை பார்ப்போம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு எவ்வளவு ஆர்டர் வந்திருக்கோ அதுக்கான வேலை.
இதே வந்து கார்த்திகை, மார்கழி அந்த டைம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து 6 to 6 கூட வந்து வேலை நடக்கும்.
வெளியே பார்த்து
இந்த 5 மணிக்கு நாங்கள் வந்தால் கூட 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்போம் அப்படின்னாங்க. இந்த தொழிலில் வந்து பெரிய இடையூறு அப்படின்னா மழை மட்டும்தான். மழை வந்துச்சுன்னா இங்கே வேலை பார்க்க முடியாது, மித்த நேரம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஜல்லிக்கட்டுகளுக்கு தேவையான, ஐ மீன் மாடுகளுக்கு, ஜல்லிக்கட்டு மட்டும் இல்லை, பொங்கல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பசுமாடு, கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க கயிறு. கலர் கலரான கயருமே வந்து தொடர்ந்து வந்து தயார் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ வந்து கலர் கலராக கயிறு வந்து எப்படின்னா திரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபினிஷிங் முடிஞ்சதை வந்து சுற்றிட்டு போகிறாங்க. சுற்றுறதுன்னு ஒரு லெவல் இருக்கும் போல், அந்த லெவலுக்கு அப்புறம் ஃபினிஷிங் டச் கொடுக்குறாங்க. ஃபைனலாக வந்து மடிச்சிட்டாங்க, சுற்றி வச்சிட்டாங்க. ஃபைனல் ப்ராசஸ் முடிஞ்சு இது குடோனுக்கு போய் அப்படியே வியாபாரத்துக்கு போக ஆரம்பிச்சிரும். இப்போ பார்க்கறது வந்து மஞ்சள் கயிறு, மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய கயிறு. இதுவுமே நம்ம பார்த்த வெள்ளை கலர் கயிறோட ப்ராசஸ் தான். இங்கே வந்து மஞ்சள் கலர் வந்து ஆர்டர் வந்திருக்கு, அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கோம். இவங்க வந்து சிங்கிளாக தான் திருச்சி வச்சிருக்காங்க. இது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அண்ணன்ட்ட கேட்டோம், இது வந்து தாலி கயிறு. இவங்க வந்து ரெகுலராக வந்து தாலி கயிறு ஆர்டர் வந்துச்சுன்னா பண்ணுவாங்க. இப்போ தாலி கயிறோட ப்ராசஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனை வருஷமான வேலை பார்க்குறீங்க?
ஆமா, எனக்கு ஒரு 18 வயசுல இருந்து விளாடு. 18 வயசுல இருந்து விளாடு.
18 வயசுலேருந்தே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா,
டெய்லி வேலை இருக்குமா?
டெய்லி வேலை இருக்கும். மழை பெஞ்சா வேலை இருக்காது.
ஆ ஆ
ஒரு நல்ல வெட்டி விசேஷம் தான் லீவ் போட்டுக்கிறோம்.
சரி.
நம்ம தேவைக்கு தக்கன லீவ் போட்டுக்கிறது.
ம்
ஸ்கூல் பண்டன் இல்லைன்னா லீவ் விட்டுருவோம்.
ஆ நூல் பண்டன்லன்னா லீவு, மழை வந்தால் லீவு, ஒரு வேளை விசேஷம் வீடு அப்படின்னா லீவ் விட்டுருவீங்க.
ஆமா, விசேஷங்கள் ஒரு வீடு கெட்ட விசேஷம், நல்ல விசேஷம் இது நடக்கையில நாங்க லீவ் விடுவோம்.
ஆ சரி சரி. இது வந்து உங்களுடைய சொந்த பற்றையா?
இல்ல, ஓனர் இதுக்கு தனியா இருக்காங்க. நாங்க கூலி மட்டும்.
லேபர் கூலி மட்டும்.
நாங்க இதை திரிச்சு கொடுத்தா கிலோ கணக்குல எங்களுக்கு கூலி,
ஆ இப்போ நூல் கொடுத்து அவங்க ஆர்டர் கொடுத்துருவாங்க.
தினசரி கூலி.
ஆ
கிலோவுக்கு இவ்வளவு வந்து கூலி.
சரி சரி. கிலோ கணக்கில் வந்து ஓட்டணும். அதாவது இந்த தாலி கயிறு எவ்வளோ ஓட்டிருக்கீங்களோ அதான் கணக்கு.
இந்த ஆமா, ஒரு நாளைக்கு 40 கிலோ ஓட்டணும்னா அதுக்கு தக்கன நம்ம சேலரி தருவாங்க.
இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து தான் வேலை பார்க்க முடியும் இந்த வேலை.
பார்க்க முடியும் இருந்தது. அது வந்து 4 பேர் சேர்ந்து பார்க்குற வேலை.
ஆமாம், இந்த தொழிலுக்கு பிரதானமே இதுதானா? இதுதான் வந்து அந்த பெரிய சக்கரத்திலையும் சின்ன நூல்களை வந்து பயன்படுத்துறதுக்கு அந்த கம்பிகளையும் செயல்படுத்துறது. இது அடிக்கடி அந்து போகும். இது வந்து விலை கூட, அதாவது மீன் தூண்டிலுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். எத்தனை கிலோ மீனாக இருந்தாலும் ஈஸியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க.